Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி எங்கள் ஊர் சேலமில் ரொம்பவே விசேஷமான கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவை வந்துட்டு சேலம் முழுக்க எல்லா ஏரியாலையும் மாரியம்மன் பண்டிகை கொண்டாடுவோங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்டு எப்படி நாங்கள் இந்த மாரியம்மன் பண்டிகையை செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கோட்டை மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷன் அப்படின்னாவே ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் முதல் வார செவ்வாய்க்கிழமை பூ போடுவாங்க. அடுத்த வார செவ்வாய்க்கிழமை கம்பம் நடுவாங்க. அதுக்கு அடுத்த வார செவ்வாய்க்கிழமையில இருந்து எங்கள் ஊர் பண்டிகை செம்ம ஜோராக ஸ்டார்ட் ஆகிடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி கீழே தரையில் செவுத்துல ஓம் இதெல்லாம் போட்டு மஞ்சளில் செஞ்சுட்டு கீழே தரையில் வேப்ப இலை, கயிறு, மஞ்சள் கயிறு வந்துட்டு பதினோரு கயிறு வச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. சாமி கும்பிடும்போது வைப்பாங்க. வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. தேங்காய், பழம், மாவிளக்கு, கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கீழே தான் வச்சு சாமி கும்பிடணும். ஒரு இலை மட்டும் விளக்குக்காக போடுவாங்க. சாமிக்கு கும்பிடுறது வந்துட்டு கீழே தரையில் தான் போடுவாங்க. தரையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு முறை வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சாதம் வைப்போம். சாதம் எந்த அளவுக்கு நாம் எவ்வளோ பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி அதிகமான குவான்டிட்டியில் வைப்பாங்க. நாங்கள் கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாதம் வச்சுட்டு இலையில வந்துட்டு விளக்குக்காக கொஞ்சமாக சாதம். வீட்டில் சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போய் மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறமேட்டு தான் சமைச்சு சாமி கும்பிடணும். எப்போவுமே கீரை தான் செய்யணும். இந்த ஆடி மாதம் பண்டிகை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வீட்டில் முருங்கைக்கீரை சமைக்க மாட்டாங்க. முருங்கைக்கீரை அந்த சாமி கும்பிடுற அன்னைக்கு தான் முருங்கைக்கீரை வச்சு சமைப்பாங்க. சாப்பாட்டை சுற்றி மூணு இடத்துல இந்த மாதிரி கோபுரம் மாதிரி முருங்கைக்கீரையை வச்சாச்சு. மீதி இருக்க கேப் ஃபுல்லாக கத்திரிக்காய் வந்துட்டு வைக்கணும். ஒரு சிலர் கத்திரிக்காவும் கருவாடும் சேர்த்து செய்வாங்க, கருவாட்டு குழம்பு மாதிரி. இல்லாட்டி கத்திரிக்காய் மட்டுமே குழம்பு மாதிரி செய்வாங்க, இல்லை தட்டைப்பயிறு சேர்த்து செய்வாங்க. நாங்கள் இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும் வணக்கி எடுத்திருக்கோம். கத்திரிக்காவும் இதே மாதிரியே மூணு இடத்துல வச்சிடணும். நடுவில் உப்பு பருப்பு சேர்த்துக்கணும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு பருப்பு ஊற்றிக்கலாம். அதோட உப்பு பருப்பு மேலே நெய்யும் சேர்த்துக்கணும். இதே போலவே இலைக்கும் நாம் விளக்குக்கு வச்சிடலாம். விளக்குக்கு படைக்கிற சாதமும் இந்த மாதிரி தனித்தனியாக தான் வைப்பாங்க. இதை விட ஸ்பெஷலான இந்த கொழுக்கட்டை, அரிசியை நல்லா வறுத்து அரைச்சி பொட்டுக்கடலை சேர்த்து சர்க்கரை பாகு ஊற்றி இந்த மாதிரி சூப்பரான கொழுக்கட்டையை செஞ்சு எடுத்து வச்சுருந்தோம். முதல் நாள் அன்னைக்கு வறுத்து அரிசியை அரைச்சாச்சு. அந்த கொழுக்கட்டை மாவுலேயே கொஞ்சமாக குழி மாதிரி பண்ணி நம்ம விளக்கு மாதிரி செஞ்சு எடுத்து வச்சாச்சு. விளக்குல நெய்யோ இல்லாட்டி நல்லெண்ணெய்யோ சேர்த்து விளக்கேற்றி அதுவும் மூணு இடத்துல வச்சுட்டு நடுவில் பருப்பு மேலேயும் ஒரு விளக்கு வைக்கணும்.
கருவாடு செய்கிறவங்களா இருந்தால் இந்த விளக்கு வந்து முட்டையில் வைப்பாங்க. நாங்கள் வந்து பியூர் வெஜிடேரியன், வெஜிடேரியனில் தான் நாங்கள் செய்வோம். பாருங்கள், மாவிளக்கும் நடுவில் எடுத்து வச்சாச்சு. வீட்டில் பூஜை பண்ணுறது வந்துட்டு எங்கள் மாமனார் தான் பண்ணுவார். இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதெல்லாம் எங்களோட வேலை. ஆனால் பூஜை செய்கிறது வந்துட்டு எங்களோட மாமா தான் செய்வார். அவர் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். எங்கள் வீட்லேயும் எங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இதே மாதிரியே எந்தெந்த ஊர்லலாம் ஆடி மாதத்தில் வீட்டில் மாரியம்மன் ஃபெஸ்டிவல் அப்போது க சாமி கும்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கம். சேலம்லேயே இதே மாதிரி தான் எல்லாருமே சாமி கும்பிடுவாங்களான்னா கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இப்போது சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. விளக்கு அணைஞ்சதுக்கப்புறமா நாம் கீழே வச்சுருக்க சாதத்தை கீழேயே தான் பிசைஞ்சு எல்லாருக்கும் ஒவ்வொரு உருண்டையாக கொடுப்போம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கத்திரிக்காய், பருப்பு, கீரை இதெல்லாம் கூட கூட சேர்த்துக்கலாம். இந்த சாதம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இலையில வச்சு சாதம், குழம்பு, பொரியல், ரசம், மோர்னு சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த ருசி கிடைக்காது. இந்த சாதத்தில் எல்லா டேஸ்ட்டும் கலந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு சிலர் மாவிளக்கும் சேர்த்தி அதிலேயே மிக்ஸ் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு அந்த ஸ்வீட்னஸ் வந்தால் பிடிக்காது. அதனால் மாவிளக்கு வந்துட்டு சேர்க்கல, அதை நம்ம எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி உருண்டை பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா வேணுங்கிறவங்க எத்தனை உருண்டை வேணாலும் வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் கீரை பிடிக்காது, கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி சாதத்தில் வச்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்ருவாங்க. எதுவுமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணாலும் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்துட்டு சாமி சோறுன்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா சரி என்ன பண்ணுறதுன்னு அதுக்காகவாவது சாப்பிட்ருவாங்க. சாமி கும்பிட்டதும் அடுத்த நாள் அன்னைக்கு எங்கள் வீதியிலேயே நிறைய வேடம்லாம் இட்டுட்டு வருவாங்க. சாம வேஷம் போட்டுட்டு, அப்புறம் பூங்கரகம், பூந்தேர் இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதாங்க சாம வேஷம்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் உடம்பு ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் குத்திருப்பாங்க. அவர்கிட்ட குழந்தைங்களெல்லாம் கொடுத்து வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். எல்லா குழந்தைங்களையுமே கூட்டு போய் கொடுப்பாங்க. பூந்தேர் எடுத்திருக்கவங்க கிட்டேயும் குழந்தைங்களை கொடுத்து வாங்குவாங்க. பூந்தேர் இந்த தடவை ரொம்பவே பெருசாக இருந்தது. அவரால் தூக்கவே முடியல. ஒரு மூணு நாலு பேர் ஹெல்ப் பண்ணாங்க. சேர்ந்து வந்து அந்தந்த ஒவ்வொரு இடத்துலையும் நின்று ஒரு ஒரு சுற்று ஆட்டம் ஆடிட்டு அவர் போயிடுவார். சாம வேஷமும் தேரும் ஒன்றாவே சேர்ந்து போகும். அந்த தேரோட இந்த நைட்டோட ப்ரோக்ராம் முடிஞ்சுது. எங்கள் மாரியம்மன் பண்டிகையிலேயே ரொம்ப ஸ்பெஷலானது வண்டி வேடிக்கை தான். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்கள் அம்மாப்பேட்டை சைடில் நடக்கும். ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு நாள் நடக்கும். அம்மாப்பேட்டை ஏரியாவில் வந்து வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்கள் தெருவில் நடந்த இந்த வேடிக்கையை நீங்கள் பாருங்கள், ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
அம்மாப்பேட்டையில் வண்டி வேடிக்கை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் எங்களால் பார்க்க முடியல, லேட்டாக தான் வரும். ஜஸ்ட்டு சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு போனதுமே அவ்வளவு கூட்டம். உள்ளே போயிட்டு வெளியே வர முடியல. குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு அந்த கும்பலில் சிக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகலை. இங்கேயே கண்ணாடி மாளிகைன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் பாருங்கள். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
வாத்து பாருங்க, வா வா வான்னு கூப்பிடு. இப்படியே வந்தா ரெண்டு பக்கமும் திரும்பி பார்த்துட்டு வா. அந்தாண்டையும் பாரு, இந்தாண்டையும் பாரு, சாயந்தரம் எப்படி சிதம்பரம் மாதிரி இருக்கு.
என்ன நாங்க வரதுக்கு இப்படி இல்ல இல்ல கண்ணா. ஆ எடுக்கலையா?
முன்னால
இது பார்த்தேன். ஆ வா.
வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா, இடம் இருக்குண்ணா, வாங்கண்ணா. அம்மா இன்னும் தள்ளி நில்லுங்கம்மா, ஐயா தள்ளி நில்லுங்க, நான் முன்னால நிக்கிறோம், பாத்துக்கிட்டே இருப்போம். அண்ணா உள்ள வாங்கண்ணா, இன்னும் இடம் இருக்குண்ணா, வாங்கண்ணா, கதவு திறக்க போகுது.
ஆனா அன்னைக்கு இங்க இருந்து இல்ல.
இன்னும் முன்னா அண்ணா அந்த சாமி பார்த்தவங்களாம் முன்ன போயிட்டே இருக்கணும், கூட்டம் நிறைய வந்துட்டே இருக்குது. நடுவுல கேப் விடுங்க. கோவிந்தா கோவிந்தா சொன்னீங்கன்னா கதவு திறக்கும்.
அது பாரு எல்லாரும் ஊத்திக்கிட்டு தான் பால்
ரொம்ப குமியாதீங்க, போன்ல கீழே புடிச்சு எடுங்க.
ஆமா, அன்னைக்கெல்லாம் இல்ல. நல்ல வேலை வந்தோம் அன்னைக்கு.
ஏழு கதவு, அதுக்கு தகுந்த மாதிரி சொன்னாதான் கதவு திறக்கும்.
ஏங்க,
ஆனா பாத்தவங்களும் அப்படியே மெதுவா மூவ் பண்ணிட்டே இருங்க, பின்னால இருக்கிறவங்களுக்கு தெரியட்டும். கீழே கூட்டம் நிறைய வந்துருச்சு, முன்னால போயிட்டே இருங்க. லட்டு பிரசாதம் வாங்கிக்கிங்க.
ஆ அதான். ஆ எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க.
ஆஹ் அப்படியே பார்த்தவங்களும் அண்ணா இன்னும் மேல வாங்க, உள்ள வாங்கண்ணா. நடுவுல வராதீங்க, செவுத்த விட்டு நில்லுங்க, பின்னால இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அக்கா உள்ள வாங்க, பின்னால இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீங்க படம் எடுங்க போங்க. அடுத்து பெருமாளுடைய லட்டு ரெடியா இருக்குது, இங்கேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லட்டு தீர்ந்து போயிடும். முன்னால போயிட்டே இருங்க.
அக்கா இங்க பின்னாடி.
அக்கா போயிட்டே இருக்கா, முன்னால என்ன நிறைய சாமி இருக்கு, அங்க எடுங்க. இங்க கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும், பின்னால நிறைய மக்கள் வெயிட்டிங்க.
ஆவியை காத்திட வந்த கண்ணா தேமுழல் கிளை மகேசா. அது இங்க பக்கத்துல நிக்கிறது பேரு. அக்கா,
நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறது எல்லாமே வெறும் கால்வாசி அளவு தான். கோவில் பக்கம் ஏகப்பட்ட விசேஷங்கள் நடக்கும். அதெல்லாம் என்னால் கவர் பண்ண முடியல. அதிகம் நான் கோவிலுக்கு போகலை. பூஜை அன்னைக்கு போயிட்டு வந்ததோடு சரி. அடுத்த முறை நான் எல்லாத்தையும் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.